இன்றைக்கி நான் ரெடி பண்ண போகிறது ஆடி கும்மாயம். அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உளுந்து இருக்கு இல்லையா, உளுந்து வந்து அரை கிளாஸ் எடுத்திருக்கேன். வெறும் பாத்திரத்தில் வறுத்து எடுக்க போகிறோம். எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டாம். வெறும் பாத்திரத்தில் வறுத்து எடுக்க போகிறோம். கருகிராமல் எப்பவும் போல் பொன்னிறமாக இருக்கும் இல்லையா, அந்த அளவு வறுத்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு என்ன பண்ண போகிறோன்னா, இதை ஒரு தட்டில் ஆற வச்சுருவோம். அடுத்ததாக வந்து நான் ஒன் பை ஒன்னாக சொல்லிட்டு வரேன், அதிலே அளவு வேணா எடுத்துக்கோங்க. இப்போ வந்து உளுந்து வந்து ஆற வச்சுருக்கோம் இல்லையா. அடுத்ததாக வந்து கால் டம்ளர் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அரை டம்ளர் வந்து உளுந்து, கால் டம்ளர் வந்து பாசிப்பருப்பு. அதே மாதிரி தான் வறுக்க போகிறோம். பொன்னிறமாக வறுத்து எடுத்துடலாம். எடுத்துட்டு அதே மாதிரி ஆற வச்சிடலாம். இப்போ வந்து இது அளவு ஜாஸ்தியாக வேணும்னா இந்த இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் வேணா சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பாசிப்பருப்பு ஆற வச்சாச்சு. அடுத்ததாக வந்து மாவு பச்சரிசி இருக்கு இல்லையா, அதையும் கால் டம்ளர் எடுத்திருக்கேன். கால் டம்ளர் எடுத்து அதையும் வறுத்தரலாம். வறுக்கிறது வந்து இது வந்து இந்த பொரியரிசி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வறுத்து எடுத்துடலாம். நார்மலாக இல்லாமல் கொஞ்சம் பொரியரிசி பதத்துக்கு வறுத்துருங்க. வறுத்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது மூணையும் நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு நான் வந்து தனித்தனியாக அரைக்கிறேன். ஏன்னா கம்மியாக இருந்தனால. இப்போ நீங்கள் ஒன்றாவும் போட்டு அரைக்கலாம். நான் வந்து சின்ன ஜார் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஃபஸ்ட்டு உளுந்து அரைச்சிருக்கேன். இப்போ மூணு இதையும் அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த இது உங்கள்கிட்ட காட்டுறேன். இதை என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு கிண்ணத்தில் வந்து மொத்தமாக சேர்த்து வச்சுக்க போகிறேன். நம்ம தனித்தனியாக போடணும்லாம் கிடையாது, மொத்தமாக சேர்த்து போட்டுடலாம். அதுக்காக இந்த கிண்ணம் இருக்குது பாருங்கள், அதில் எல்லாத்தையும் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஆடி கும்மாயம் பண்ணுறதுக்கு வந்து கருப்பட்டி இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாதனால நான் மண்டை வெல்லம் இருக்கு இல்லையா, அந்த மண்டை வெல்லம் இது வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, இதில் பாதியாக எடுத்துருக்கேன். அந்த மூணு இதுக்கும் சேர்த்து பாதியாக எடுத்துருக்கேன். எப்படின்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. சப்போஸ் வந்து உங்களுக்கு அச்சு வெல்லமாக இருந்தால் மூணு வெல்லம் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து இந்த வெல்லம் இருக்கு இல்லையா, அதை நச்சு எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இப்போது இந்த வெல்லத்துக்கு வந்து மூணு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். அது எப்படின்னு பார்த்துக்கோங்க. அரை கிளாஸ் வந்து உளுந்து எடுத்திருக்கோம். கால் கிளாஸ் வந்து பச்சரிசியும் பாசிப்பருப்பும் எடுத்திருக்கோம். இப்போ இது மொத்தமாக சேர்த்து ஒரு கிளாஸ் ஆயிரும். அப்போ ஒன்றுக்கு மூணு தண்ணி. அது எப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு வெல்லம் வந்து கரைஞ்சா போதும். கரைஞ்சி ஒரு கொதி வரும் இல்லையா, அந்த அளவு இருந்தால் போதும். ரொம்ப பாகா வந்துருச்சுன்னா நம்மளோட இது வந்து வேகாது. அந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்தோம்னா வேகாது. பாகு பதம் வேண்டாம். இங்கே பாருங்கள், இது வந்து நல்லா கரைஞ்சிருச்சு இல்லையா, வெல்லமே இல்லை இல்லை. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, அரைச்சி வச்சுருந்த மாவை என்ன பண்ண போகிறோம், இதில் வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணையில் அடுப்பை கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. கம்மி பண்ணி வச்சுக்கிட்டு எல்லா மாவை எல்லா மாவையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க, கட்டி இல்லாமல். நான் வந்து துடுப்பு எடுத்திருக்கேன். சப்போஸ் உங்கள்கிட்ட துடுப்பு இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கரண்டி இருக்குல்லையா, அரிகரண்டி இருக்குல்ல, அதை வச்சு மிக்ஸ் பண்ணிடலாம். நமக்கு கை வலிக்கும் கிண்டையில், அதுக்காக நான் அதை எடுத்திருக்கேன். உங்களுக்கு இல்லைன்னா அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது, நீங்கள் அரிகரண்டியிலே பண்ணுங்கள். இப்போ வந்து இதுக்கு டைம் வந்து என்ன பண்ணலான்னா, ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் நமக்கு ரெடி ஆயிரும். நம்ம இந்த மாவு போட்டதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி சொல்லலை. பா மாவு போட்டதுக்கப்புறம் பதினஞ்சு இருபது நிமிஷம் ஆகும். இங்கே பாருங்கள், இந்த அளவு கெட்டியாக வருது பார்த்தீங்களா? நம்ம கிண்ட கிண்ட இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக என்ன பண்ணியிருக்கேன்னா, ரெண்டு கரண்டி வந்து நெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எப்படின்னு பார்த்துக்கங்க. இந்த இந்த பதம் இருக்குது பாருங்கள், இந்த நமக்கு விழுகாமல் இருக்குல்ல, ரொம்ப தண்ணி இல்லாமல் இருக்குது பாருங்கள். அந்த பதத்தில் ரெண்டு கரண்டி, சின்ன கரண்டி குழி கரண்டி இருக்கு இல்லையா, அதில் ரெண்டு கரண்டி நெய் ஊற்றிருக்கேன். நெய் ஊற்றிட்டு அது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிண்டுனதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா, லாஸ்ட்டாக வந்து ஏலக்காய் பொடி இருக்கு இல்லையா, அது கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். நான் இன்னும் சேர்க்கலை, நான் இப்போ சொல்லிகிட்ருக்கேன். உங்களுக்கு வேணும்னா முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம நெய் இது பண்ணுறோம் இல்லையா, அதிலே நீங்கள் முந்திரி பருப்பு கூட போடலாம், வறுத்துட்டு போடலாம். நான் முந்திரி பருப்பு போடலை. இப்போ வந்து நான் ஏலக்காய் போட்டுட்டேன். போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அவ்வளோதாங்க, நம்மளோட ஆடி கும்மாயம் ரெடி ஆயிரும். இப்போ வந்து இப்போ ஆடி மாதம் இல்லையா, இப்போ வந்து வெள்ளி செவ்வாயில் வந்து நம்ம அம்பாளுக்கு வந்து நெய்வேத்தியத்துக்கு வச்சுக்கலாம். இந்த ஆடி கும்மாயம் வந்து நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. இந்த இடுப்பு வலி, கை கால் அந்த வலிலாம் இருக்காது. இப்போ நான் வைக்கிறேன் பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும். அதாவது கரண்டியிலேருந்து வைக்கையில் அல்வா மாதிரி வரணும். இப்போ நான் ஸ்டோர் பண்ணுறது எப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ எல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு டிஃபன் பாக்ஸில் எடுத்து வச்சுருக்கேன். என்கிட்ட இலை இருந்தனால அந்த இலையை அப்படியே போட்டுட்டு அதோட அந்த மூடியை வச்சு மூடுறேன். சப்போஸ் இலை இல்லைன்னா வேண்டாம், அதை மூடிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கைப்படாமல் இருந்ததுன்னா ஒரு ரெண்டு நாள் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ஆடி கும்மாயம் ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.